சாதகர் ஒருவர் சத்குருவை நோக்கி அவருடைய ஐயப்பாட்டை வெளிப்படுத்தினார். சத்குரு, ஆன்மீக பாதையில் பயணப்படும் போது எனக்குள் இருக்கும் அச்சங்களையும் பாதுகாப்பின்மையும் என்னால் உணர முடிகிறது. இவற்றை ஒதுக்கிவிட்டு எப்படி முன்னேறுவேன்? அதற்கு சத்குரு, உங்கள் அச்சங்களையும் பாதுகாப்பின்மையையும் நீங்கள் விட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் உண்மையில் அவை இல்லவே இல்லை. விழிப்புணர்வின்றி அவற்றை உருவாக்கி கொண்டே இருக்கின்றீர்கள். நீங்கள் அவற்றை உருவாக்காவிடில் உண்மையில் அப்படி எதுவும் இல்லை. ஏன் அவற்றை உருவாக்கினீர்கள்? அவற்றை எப்படி நிறுத்தப் போகிறீர்கள்? இதுதான் உங்கள் கேள்வி. உங்களுக்குள் அச்சங்கள் உருவாக அடிப்படை காரணம் என்னவென்று பார்த்தால், பரந்த பிரபஞ்சத்தின் தொடக்கமும் முடிவும் உங்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் சின்னஞ்சிறியதொரு மனித பிறவி. இந்த சிறிய அடையாளம் உங்களை அச்சமூட்டுகிறது. அந்த அச்சம் திணறடிக்கச் செய்கிறது. உங்களுக்கு என்ன நேரிடுமோ என்கிற அச்சமும் பாதுகாப்பற்ற உணர்வும் தோன்றுகிறது. மனித உடலோடு உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளும் போது உடல், மனம் ஆகிய குறுகிய எல்லைகள் வழியே வாழ்வை நீங்கள் உணருகையில் அச்சமும் பாதுகாப்பின்மையும் தவிர்க்க முடியாதவை. இன்று உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக நடைபெற்றால் பாதுகாப்பின்மையை நீங்கள் மறந்துவிடக்கூடும். ஆனால் நாளை வாழ்வு தலைகீழாகும் என்றால் அந்த பாதுகாப்பற்ற உணர்வு மீண்டும் நினைவுக்கு வரும். ஏனெனில் அது உங்களுக்குள்ளேயேதான் இருக்கிறது. உடல், மனம் ஆகிய எல்லைகளை கடந்து மனிதன் தன்னை உணரத் தொடங்கும் போதுதான் அச்சம், பாதுகாப்பற்ற உணர்வு ஆகியவற்றிலிருந்து விடுபடுவான். இந்த எல்லைகள் கடந்து உங்களை உணர்வதற்கு ஆன்மீகம் என்று பெயர். ஆன்மீகம் என்று சொன்னால் கோவிலுக்கு போவதோ பிரார்த்தனைகள் செய்வதோ அல்ல. உலகின் தொன்னூற்றி ஐந்து சதவீத மக்கள் பிரார்த்தனையின் போது அதை கொடுப்பா, இதை கொடுப்பா, காப்பாதப்பா என்று கூறுவதுதான் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அது வாழ்வதற்கான வேண்டுகோள் தானே தவிர அதில் ஆன்மீக அம்சம் எதுவும் இல்லை. பல பேரின் பிரார்த்தனைகளுக்கு அச்சமும் பாதுகாப்பற்ற உணர்வுமே அடித்தளங்கள். உங்கள் வாழ்வில் பிரார்த்தனை என்பது ஒரு செயலாக மட்டுமே நிகழுமேயானால் அது ஆபாசமானது. வாழ்வின் ஏதோ ஒரு அம்சத்திடம் மரியாதை காட்டிவிட்டு மற்றொன்றை மறுதளிப்பதாக ஆகிவிடும். ஆனால் உங்கள் தன்மையே பிரார்த்தனை பூர்வமாக மாறிவிடுமேயானால் அது அற்புதமானது. அந்த தன்மையை அடைய நீங்கள் பிரார்த்தனையை பயன்படுத்துவதுதான் நல்லது. ஆனால் உங்கள் வாழ்வை வாழ நீங்கள் சொர்க்கத்தின் உதவியை எதிர்பார்த்தால் அது முட்டாள்தனம். இந்த புவியில் சிறு புழு பூச்சிகள் கூட தங்கள் வாழ்வை தாமே பார்த்துக் கொள்கின்றன. எனவே ஆன்மீகம் எனும்போது உடல் கடந்த ஒன்றை உணரத் தொடங்குவதையே நான் குறிப்பிடுகிறேன். இந்த ஆன்மீக பரிமாணம் செயல்படத் தொடங்கும் போது உடல், மனம் ஆகிய எல்லைகளை கடந்த நிலையில் உங்களை நீங்களே உணரத் தொடங்கும் போது அச்சம் என்பதே இல்லாமல் போகிறது.